ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம் ஊர்தி தணிக்கை சாவடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை கடுமையான பனிமூட்டம் நிலவியது. இதனால் எதிரே வரும் ஊர்திகள் தெரியாததால் பொதுமக்களும் ஊர்தி ஓட்டிகளும் அவதி அடைந்தனர். தாராபுரத்தில் இருசக்கர ஊர்திகள் பழுதுபார்க்கும் கடையில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் 12 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 20க்கும் மேற்பட்ட ஊர்திகள் தீயில் கருகி சேதமடைந்தன. திருப்பூர் மாவட்டம் மணலூர் கிராமத்தில் உள்ள செல்லாண்டியம்மன் கோவில் வளாகத்தில் பாரம்பரிய கும்மியாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரங்கேற்றிய கும்மியாட்டத்தை சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். கரூரில் நிலத்தகராறு தொடர்பான புகார் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி தியாகராஜன் என்பவர் அங்குள்ள 80 அடி உயர கைபேசி கோபுரம் மீது ஏறி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து அங்கு சென்ற காவல்துறையினர் உறவினர்கள் மூலம் பேச்சு நடத்தினர். 40 நிமிடங்களுக்கு பின்னர் தீயணைப்புத் துறையினரின் உதவியுடன் தியாகராஜனை பத்திரமாக மீட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானி காலிங்கராயன் அணையிலிருந்து முதல் போக பாசனத்துக்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. முதல் கட்டமாக 200 கன அடி திறக்கப்பட்டுள்ளது என்றும் தேவையை பொறுத்து 500 கன அடி வரை அதிகரிக்கப்படும் எனவும் அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார். இதன் மூலம் 15,743 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவிலை அடுத்த தம்மத்துக கோணம் பகுதியில் கிரீன் என்பவரது வீட்டின் பூட்டை உடைத்து 35 பவுன் நகைகள் மற்றும் 55,000 ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துள்ளனர். கிறிஸ்துமஸ் வழிபாட்டுக்காக குடும்பத்தினருடன் கிரீன் சென்றிருந்த தருணத்தில் மர்ம நபர்கள் தங்களது கைவரிசையை காட்டியுள்ளனர். குற்றாலத்தில் உள்ள திரு குற்றாலநாத சுவாமி கோவிலில் திருவாதிரை விழாவின் 8ஆம் நாள் நிகழ்வாக சித்திர சபையில் நடராஜருக்கு பச்சைப்பட்டு உடுத்தி அலங்காரம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற தாண்டவ தீபாராதனை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபாராதனை செய்தனர். வேலூரில் முள்ளிப்பாளையம், சேண்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் காலை 9:55 மணி அளவில் லேசான நில அதிர்வை உணர முடிந்தது. மேசை நாற்காலிகளும் அதன் மீது வைக்கப்பட்டிருந்த பொருட்களும் ஆடியதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். தொடர் விடுமுறை மற்றும் முழு நிலவு நாள் என்பதால் திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் மலைவலம் வந்த வண்ணம் உள்ளனர். மலைவலத்தை முடித்த மக்கள் அண்ணாமலையார் கோவிலில் 8 மணி நேரத்துக்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். அரசியல் வரலாற்றில் தமிழக அமைச்சர்கள் 11 பேர் ஊழலுக்காக நீதிமன்ற வழக்குகளில் சிக்கியுள்ளதை தற்போதுதான் பார்க்க முடிவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சாடியுள்ளார். ஊழல் கட்சிகளை அகற்றும் தேர்தலாக வருகிற நாடாளுமன்ற தேர்தல் அமைய வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார்.